வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு நானும் தன்முனைப்பும். நான் எனும் தன்முனைப்பு. இப்போ நான் எனும் தன்முனைப்பு என்பது ஒரு தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கிறது. அதுவே காலத்தால் அது எப்படிப்பட்ட தன்முனைப்பாக மாறியது என்று சொன்னால், எனது என்ற தன்முனைப்பாக மாறியது. இதுதான் மனிதனுடைய அந்த வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்தோம் என்று சொன்னால், சிறிதளவு நான் என்ற தன்முனைப்பு தொடங்கி அது பெரிய அளவில் எனது என்ற தன்முனைப்பாக மாறியது. இப்பொழுதெல்லாம் இந்த தன்முனைப்பு எப்படி இருக்கிறது மனித சமுதாயத்தில் என்று சொன்னால், இந்த எனதுகளினால் ஆன நான் என்ற தன்முனைப்பு இருக்கிறதே, அதுதான் ஒரு உச்சகட்டமான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருப்பதை உணர்கிறோம். அந்த நான் என்ற தன்முனைப்பை விட எனதுகளினால் உருவாக்கப்பட்ட நான் என்ற தன்முனைப்பு என்பதில் மனிதன் ஒரு உச்ச நிலையிலிருந்து சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, இப்ப நானும் தன்முனைப்பும் என்று என்று சிந்திக்கக்கூடிய நிலையிலே பொதுவாக maharishi அவர்களுடைய அந்த தற்சோதனை தலைப்புகள் அனைத்தையும் செய்வது யார் என்றால் நான் என்று இங்கு சிந்தனையிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். எண்ணம் ஆராய்ச்சி செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் தான் ஆசைப்படுகிறேன், நான் தான் சினப்படுகிறேன், நான் தான் கவலைப்படுகிறேன். இப்போ இந்த எண்ணம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய தேவை என்ன வேண்டி இருக்கிறது? எண்ணத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டுமா? ஏன் எண்ணத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்தது?
என்று அதை கேட்கும் பொழுது அங்கேயே இந்த நான் என்பதனுடைய உண்மை நிலை புரியாத ஒரு மயக்கத்தினால் வந்த ஒரு தன்முனைப்பு தான் இந்த எண்ணம் ஆராய்ச்சி செய்ய வேண்டியதுக்கே காரணமாக இருக்கிறது. எண்ணம் தோன்றுகிறது என்றால் தோன்றட்டும், அதை ஏன் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கேட்டால், எண்ணம் என்பது எப்பொழுது தோன்றும்? தேவை ஏற்படும் போது அது எண்ணமாக மலரும். இதுக்கு பேர் தான் எண்ணம். இப்ப இன்னைக்கு எண்ணம் ஆராய்தல்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக எண்ணம் என்பது தோன்றும் அல்லவா? எப்பொழுது தோன்றும் என்று சொன்னால், இந்த உடலின் தேவை ஏற்படும் பொழுது இந்த உடலின் தேவையை இந்த மனம் உணர்த்தப்பட்டு அந்த மனம் அதை செயலுக்கு கொண்டு வருவதற்காக அந்த உடலின் தேவையை மேலே எழுச்சி பெறச் செய்கிறது அல்லவா? அதற்கு பெயர்தான் எண்ணம். அப்ப இந்த எண்ணத்தில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு தவறும் இல்லையே. அப்ப எண்ணம் தோன்றினால் அதை செயல்படுத்த வேண்டியது தானே. அந்த எண்ணம் எப்படி தோன்றும்? தேவையின் அடிப்படையில் தான் எண்ணம் தோன்றும். என்ன சார் இன்னைக்கு ஆறு வகையில் எண்ணம் தோன்றுகிறது என்று மகர் இன்னைக்கு அப்படி தோன்றுகிறது. சாதாரணமாக உயிரினத்தில் நீங்க ஐந்தறிவு உயிரினங்கள் வரை பாருங்கள். இப்ப ஐந்தறிவு உயிரினங்களுக்கு எண்ணம் தோன்றுகிறதா இல்லையா? எப்படி தோன்றுகிறது? தேவையின் அடிப்படையில் மட்டும்தான் எண்ணம் தோன்றுகிறது. அப்ப அந்த அடிப்படையில் அது தோன்றுகிற எண்ணம் எல்லாமே அது எது? செயல்படுத்தப்பட வேண்டிய அந்த எண்ணங்கள். அப்ப அதுல தவறே இல்லை. நாம சொல்லியிருக்கோம், தேவையின் அடிப்படையிலும் தெய்வீகத்தின் அடிப்படையிலும் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படியே நிறைவேற்ற வேண்டும். அப்ப அந்த எண்ணம் செயல்படுத்த வேண்டியது. இந்த தெய்வீகத்தின் அடிப்படையில் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அதுவும் தேவைதான். அதாவது சமுதாயத்தினுடைய தேவையை நாம் பூர்த்தி செய்யும் போது அது தெய்வீகமாக மாறுகிறது. என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது அது தேவையாக மாறுகிறது, அவ்வளவுதான். அதே குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது கடமை என்று ஆகிறது. இப்போ இந்த பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, இதெல்லாம் சொல்றோமே, இதெல்லாம் என்ன, இப்படியெல்லாம் எண்ணம் தோன்றுகிறதே என்று சொன்னால், அங்கு இந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு எண்ணம் மனதில் தோன்றியது. இது தோன்றி அதை செயலாக செய்து செய்து பழக்கப்படுத்திய அந்த பழக்கத்திலே இந்த மனம் என்பது ஒரு எல்லை கட்டி நின்று கொண்டு இந்த உடல் தனக்கு தேவை என்பதை கேட்டதல்லவா? உடல் கேட்காமலேயே இந்த மனம், நான் அந்த மனம் என்பது உடல் என்ற நானாக அங்க அப்படி மாறுது. அப்படி ஒரு தன்முனைப்பு வந்துருது. நான் தான் உடல் என்று ஒரு மயக்கம். அந்த உடல் கேட்காததையெல்லாம் உடல் கேட்பது போல் இந்த மனம் கேட்கிறதே, அங்கதான் தேவையை மீறுதல் என்று வருகிறது. இந்த இடத்துல தான் இந்த தேவையை மீறுதல்ங்கிற இடத்துல என்னாகிறது, ஒரு நான் என்ற தன்முனைப்பு வந்து விடுகிறது. எதுக்கு? இந்த மனதுக்கு. அது என்ன நானு அப்படின்னா, நான் மனம் என்று இல்லாமல் நான் என்ற அது உணர்வு இந்த உடல் என்ற ஒரு தன்முனைப்பாக மாறி உடலுக்கு கேட்காததை, உடல் கேட்காததையெல்லாம் உடலுக்கு என்று கேட்கிறதே, இங்கே ஒரு தன்முனைப்பு தோன்றுது பாருங்க. அந்த இடத்துல தான் தேவையை மீறினான் மனிதன். இப்ப நாம நான் எனது என்ற தன்முனைப்புங்கிறத நம்ம பெரிய அளவுல சிந்திக்கிறோம். ஆனா அதனுடைய அந்த தோற்றம் எங்கே என்று, அந்த மூலம் எங்கே என்று பார்க்கும் பொழுது இந்த இடத்தில்தான் அந்த மூலம் என்பதை தோன்றுகிறது. இந்த மனம் நான் மனம் என்று அந்த விழிப்பு நிலையில் இல்லாமல் நான் உடல் என்ற ஒரு மயக்கத்தை கொண்டு அங்கு அது உடலாக மாறி நிற்கிறது. அப்ப தேவையில்லாத அந்த பொருள்களை தூக்கும் நிலைக்கு இந்த மனம் செல்கிறது. அப்புறம் அதை சேர்க்கணும்னு செல்லுகிறது. அப்ப என்ன ஆகி விடுகிறது? இந்த உலக பொருள்களை எல்லாம் எனது என்று ஆக்கி கொண்டு விட்டது. இது தொடக்கமே தேவையை மீறுதல், மீறுவதற்காக பொருளை ஈட்டுதல், ஈட்டியதை காத்தல், அதை பதுக்கல் என்ற அடிப்படையில் வளர்ந்து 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 இது எனதுகளாக மாறிவிட்டது. இந்த எனதுகளுக்காக இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த பணி இருக்கிறது அல்லவா, அந்த அந்த பணி என்பதை என்ன ஆகிவிட்டான் மனிதன், அதை ஒரு அதிகார தன்முனைப்பாக அதை மாற்றிவிட்டான். அப்ப என்ன ஆகியது? நான் இப்படி ஒரு அதிகாரி என்று ஆகிவிட்டான். இதுக்கு எல்லாம் அடிப்படை எங்க தோணுது? அந்த தேவையை மீறுதல் என்பதில் தோன்றியதுதான். அதனாலதான் இப்போ இந்த எனதுகளால் ஆன அந்த நான் என்பது அதிகரித்து இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப உண்மையிலேயே நான் என்பது எது என்று பார்த்தால், இது உடல் என்பது நானாக இருந்து கொண்டு ஒரு சன நேரம் அதனது தேவையை கேட்கிறது. அந்த இடத்தில் தேவையை வெளிப்படுத்தும் போது மட்டும் உடல் நானாக இருந்து அதை வெளிப்படுத்தும். அதை அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான பணியை செய்வதற்காக வந்ததுதான் இந்த மனம். இந்த மனம் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு உரிய செயலை செய்து அதற்குரிய பொருளை பெற்று துய்த்து அந்த தேவையை நிறைவு செய்வது என்ற ஒரு பணிக்காக வந்ததுதான் மனம். அந்த பணியை செய்யும் பொழுது அந்த மனம் என்பது ஒரு நானாக இருந்து அது அந்த பணியை செய்கிறது. அப்ப இந்த இடத்துல உடலின் தேவை ஏற்படும் பொழுது உடல் நானாகவும், அதை நிறைவேற்றும் போது மனம் நானாகவும் இருக்கிறது. இப்ப தேவை நிறைவு ஆகி முடிந்த உடன் இந்த உடல் நான் என்பதை இழந்து விடுகிறது. அது வெறும் ஜடமாக அங்கு நிற்கிறது. இந்த ஜடப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த உடலே எப்பொழுது நான் உடல் என்ற ஒரு நிலை வந்து அது தேவையை கேட்கிறது என்று சொன்னால், உயிர் என்பது இங்கு சுழன்று இயங்கும் போதுதான். அப்பொழுது அந்த உடலினுடைய அறிவு அங்கு அதை தேவை என்ற உணர்வில் அது வெளிப்படுத்துகிறது. அப்ப அதை நிறைவேற்றி முடிந்தவுடன் இந்த மனம் என்ன ஆக வேண்டும்? மனம் அந்த உடலிலிருந்து விலகி தேவை நிறைவு செய்து விட்ட அந்த பணி முடிந்தவுடன் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதில் விலகாமல் அங்கேயே நின்றதுதான் இந்த எனதுகளினாலான தன்முனைப்புக்கு காரணம். அப்ப இப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மனம் என்பதும் நிலையான நான் என்பது அல்ல.
அப்ப இந்த நான் யார் என்பதை நாம் ஆராய்ச்சி செய்து அதை நாம் உணர்ந்து கொள்ளும் போது இந்த உடல் நான் அல்ல என்று தோன்றும், மனமும் நான் அல்ல என்று தோன்றும், உயிர் என்பதுதான் அதனுடைய மூலமாக இருக்கும். அந்த உயிருக்கும் மூலமாக இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமே நான் என்று தோன்றும். ஆக அந்த உயிர் மையத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம்தான் உயிரியக்கமாக உயிரின் படர்க்கை நிலையாகிய மனமாக வெளிப்பட்டு அது இந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வெளிப்பட்டது வெளிப்பட்டது. அப்ப உண்மையாக நான் என்பது யார் என்றால் அறிவாகிய தெய்வம்தான் நானாக இருக்கிறேன். அப்ப இந்த இடத்துல நாம் தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்து அதோடு அதிலிருந்து விலகி இருந்தால் இந்த எனதுகளினால் ஆன அந்த நான் என்பது தோன்றியிருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்பொழுதுதான் நான் அறிவாகிய தெய்வம் என்ற ஒரு நிலையை உணர முடியும். அப்ப நான் அறிவாகிய தெய்வம் என்று சொல்லும்போது அது ஒரு தன்முனைப்பு தானே, அதுவும் நான் என்ற ஒரு தன்முனைப்பாக இருக்கிறது அல்லவா என்று கேட்டால், அங்கு நானே அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன் என்று உணரும் பொழுது அது என்ன ஆகிறது? இறை உணர்வு பெற்ற ஒரு நிலையாக இருக்கிறது. அங்கு எந்த இந்த உலக பொருள்களோ உறவுகளோ அதற்கு தேவை என்று அதை நாடி ஓடக்கூடிய வேலை என்பது இல்லை. அது எப்படி இருக்கிறது? இந்த மனம் உயிரோடு கலந்து உயிரின் மையமாகிய அந்த அறிவாகிய தெய்வத்தோடு இணைந்து நிற்கும்போது அது எப்படி ஆகிறது? இறை உணர்வு என்ற நிலையில். அப்ப அந்த அறிவே நானாக இருக்கிறேன் என்ற ஒரு நிலை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதுவும் ஒரு தன்முனைப்பாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால், எப்போது இயக்கமில்லாத அந்த சுத்தவெளி இயக்கம் என்று வந்ததோ அந்த இடத்திலேயே யார் இவ்வாறு இயக்கமாக வந்தது? அறிவாகிய தெய்வமாகிய நான் தான் அந்த இயக்கமாக வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதே அங்கு தன்முனைப்பு இருக்கத்தான் செய்கிறது. அப்ப இயக்கம் என்று வரும்பொழுதே அங்கு தன்முனைப்பு வெளிப்பட்டுத்தான் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அந்த தன்முனைப்பு என்பது இங்கு இந்த எனதுகளினால் ஆக்கப்பட்ட தன்முனைப்பு என்றதாக இருக்கக்கூடிய தன்முனைப்புக்கும் அதற்கும் வேறுபாடு இருக்கிறது. இந்த எனதுகளினால் ஆக்கப்பட்ட தன்முனைப்பினால் என்ன நிகழ்கிறது என்று சொன்னால், அது எனக்கும் துன்பம், சமுதாயத்துக்கும் துன்பம். அங்குதான் இந்த தன்முனைப்பினால் வரக்கூடிய விளைவு. அப்ப இது என்ன ஆகிறது? இது ஆசையாக மாறுகிறது, பேராசையாக மாறுகிறது, சினமாக மாறுகிறது, கவலையாக மாறுகிறது.
இத்தனையும் மாறுவதற்கு காரணம் எனதுகளால் ஆன அந்த நான் என்பதுதான். ஆக அந்த உண்மையான நான் என்பதை அறிந்து கொண்ட நிலையில் அது அறிவாகிய தெய்வம். இப்போ இரவில் கனவு வருகிறது. கனவில் நானே எங்கோ நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். இப்போ இது நான் நடந்து, எனது உருவம் நடந்து செல்வதாக அந்த கனவில் தெரிகிறது. அப்ப அந்த கனவில் நான் தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். அதை கனவாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நான் யார்? அதுவும் நானாகத்தான் இருக்கிறேன். இங்கு இரண்டு நான்கள் இருக்கிறதே, எப்படி? அப்படி பார்க்கும் பொழுது இந்த கனவில் வரக்கூடிய உருவமாகிய நானாக இருப்பதை உணர்வது எது? அதுதான் அந்த உண்மையான நானாகிய அறிவு. அப்ப அந்த இடத்தில் இந்த உருவமாக கனவில் வந்த அந்த நான் என்பது மறைந்து விடுகிறது. இதுபோலத்தான் இந்த உடல், மனம் என்ற அனைத்துமே ஒரு காலத்தில் மறைந்துவிடக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நிலையான நான் என்பது எது என்று சொன்னால் அந்த அறிவாகிய தெய்வமாக இருக்கக்கூடிய நான் என்பதுதான் நிலையானதாக இருக்கிறது. ஆக இந்த நானும் தன்முனைப்பும் என்று சொன்னால் அந்த நான் என்பது இருக்கும். எப்போ இயக்கம் என்று வரும்பொழுது நான் என்பது இருக்கும். ஆனால் அது எனதுகளினால் ஊக்கப்பட்டு ஊக்கப்படுத்தப்பட்டு அந்த எனதுகளினாலான நான் என்ற நிலையில் வரும்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் சிக்கல்களும் துன்பங்களும் அதிகரிக்கிறது என்ற ஒன்றை பார்க்கிறோம். எனவே இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இந்த சிந்தனையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், இந்த எனதுகளினாலான நான் என்பதை குறைக்க வேண்டும். எனது என்பதிலிருந்து விலக வேண்டும். எனதுகளிலிருந்து விலகாமல் அந்த நான் என்ற ஒரு தன்முனைப்பிலிருந்து மனிதன் விலக முடியாது. அப்ப இந்த ஒவ்வொரு நான் என்பதும் எனதுகளினால் ஆக்கப்பட்டது என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகி வாழ்வதற்கான பயிற்சியே இந்த ஆன்மீக பயிற்சிகளாக இருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து நாம் இறை உணர்வு பெற்ற நிலையில் தனித்த மனமாக அங்கு அந்த பேரின்ப உணர்வு நிலையில் நிலைத்து நிற்பதற்கான ஒரு பயிற்சியை மேற்கொள்வோம். அந்த ஆனந்த உணர்வில் அதன் அனுபவத்தில் திளைத்து நிற்போம். வாழ்க வளமுடன்.